நேற்று பெய்த மழையில முளைத்த விஷக்காளான் தான் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சிச்சிருந்தாரு. இதற்கு உதயநிதி, ஊர்ந்து போய் பதவி பிடித்த சில கரப்பாம்பூச்சிகளுக்கும் விஷ ஜந்துகளுக்கும் என்றைக்குமே நாங்க விஷக்காளான் தான்னு பதிலடி கொடுத்திருக்காரு. சேலத்துல விவசாயிகள் சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுல சரபங்கா உபநீர் திட்டத்தை அமுல்படுத்தியதற்காக எடப்பாடிக்கு மாலை அணிவித்து விவசாயிகள் நன்றி தெரிவித்தாங்க. இந்த நிகழ்வுல பேசிய எடப்பாடி, அதிமுக ஆட்சியில விவசாயிகளுக்கு ஏராளமான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டதா சொல்லியிருந்தாரு. அதே நேரம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கிய அவர், நேற்று பெய்த மழையில இன்று முளைத்த விஷக்காலன் உதயநிதி. அப்பா மகனை புகழ்ந்து பேசுறாரு, மகன் அப்பாவை புகழ்ந்து பேசுறாரு, இதுதான் வேடிக்கை. உதயநிதி ஸ்டாலின் அவர்களே நாவடக்கம் தேவைன்னு பேசியிருந்தாரு. இந்த நிலையில இதற்கு உதயநிதி ஸ்டாலின் காட்டமா பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது அரசு திட்டங்களுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பேரை ஏன் வைக்கிறீங்கன்னு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறாரு. அதற்கான பதிலை திருமண நிகழ்ச்சி ஒன்றில் நான் சொல்லியிருந்தேன். அதிலும் சமாதானம் அடையாத எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஏதோ ஏதோ கேள்விகளை மீண்டும் அடுக்கியிருக்காரு. குறிப்பா மக்கள் பணத்துல செயல்படுத்தப்படும் திட்டத்துக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பேர்ல ஏன் சூட்டணும்னு கேட்கிறாரு. தொண்ணூத்தி நாலு வயது வரை தமிழ்நாடு மக்களுக்காக உழைத்த கலைஞர் அவர்களின் பெயரை அரசு திட்டங்களுக்கு சூட்டுவதில் என்ன தவறு இருக்கு? கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியில அம்மா உணவகம், அம்மா சிமெண்ட், அம்மா உப்பு என்றெல்லாம் அரசு திட்டங்களுக்கு பெயர்களை சூட்டியது யார்? கை ரிக்ஷாவை ஒழித்தது முதல் கம்ப்யூட்டர் கல்வியை தந்தது வர நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய நம் கலைஞர் அவர்களின் பெயரை அரசு திட்டங்களுக்கு சூட்டுவதும் சிலைகள் எழுப்புவதும் கலைஞர் அவர்களுக்கு நாம் செலுத்துகிற நன்றியின் வெளிப்பாடு. நன்றினா என்னன்னே தெரியாத எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு இது புரியாது. யார் காலை பிடிச்சி முதலமைச்சர் ஆனாரோ அவரின் காலையே வாரிவிட்ட அவர் நன்றி உணர்ச்சி பற்றி தெரியாத காரணத்தால தான் இப்படியெல்லாம் பேசுறாரு. அவர் வேண்டுமானா தான் ஊர்ந்து போன டேபிள் சேருக்கு சிலை வச்சு கொள்ளட்டும், நாம் நம்மை ஆளாக்கிய கலைஞர் அவர்களுக்கு சிலை வைப்போம். அடுத்தது அப்பா மகனை பாராட்டுறாரு, மகன் அப்பாவை புகழ்கிறாருன்னு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் வேதனைப்படுறாரு. அமைச்சர்கள் நாங்கள் மட்டுமல்ல, நம்முடைய திராவிட மாடல் அரசையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் இன்றைக்கு உலகமே புகழ்கிறது, போற்றுகிறது. நம் முதலமைச்சர் அவர்கள் என்னை மட்டுமல்ல, எந்த துறையின் நிகழ்ச்சியில் பங்கேற்றாலும் அந்த துறையோட அமைச்சரின் செயல்பாட்டினை பாராட்டி ஊக்கப்படுத்தி வர்றாரு. தன்னை புகழ யாருமே இல்லையே என்ற விரக்தியும் தாம் பாராட்ட அதிமுகவில் ஆளேதும் இல்லையே என்ற ஏமாற்றமும் தான் எதிர்க்கட்சி தலைவர்களோட வார்த்தையில வெளிப்படுது. நேற்று பெய்த மழையில இன்று முளைத்த விஷக்காளான் என்று என்னை விமர்சனம் செஞ்சிருக்காரு. ஊர்ந்து போய் பதவி பிடித்த சில கரப்பான் பூச்சிகளுக்கும் விஷ ஜந்துகளுக்கும் என்றைக்குமே நாங்கள் விஷக்காளான்கள் தான். சமூக நீதி கொள்கையால பண்படுத்தப்பட்டு திராவிட இயக்க தலைவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட பயிர்கள் நாங்கள். எங்களை பார்த்தா ஆரியத்தின் அடிவருடிகளுக்கு அகற்றி வீசப்பட்ட களைகளுக்கும் ஆத்திரம் வருவதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. எதற்கெடுத்தாலும் நான் அனுபவம் மிக்கவன், நான் கடந்து வந்த பாதை யாருக்கும் காண கிடைக்காதுன்னு தனக்குத்தானே எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துக்கொள்ளும் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, நீங்கள் படித்து முடித்து வீட்டில் பத்திரமா வச்சிருக்கக்கூடிய புத்தகங்களின் பட்டியலை எப்போ சொல்லுவீங்க? நீங்கள் சொன்ன அந்த சேக்கிழார் ராமாயணத்தை எப்போ தருவீங்க?
உங்கள் கட்சி பெயரில் உள்ள திராவிடம் என்ற வார்த்தைக்கு அர்த்தமறிய அறிஞர்களை கண்டுபிடிச்சிட்டீங்களா? இதற்கெல்லாம் பதில் சொல்லிட்டு எங்களை விமர்சிக்க வாருங்க. உங்க வெற்று வார்த்தைகளும் வீண் சவடால்களும் மக்கள் நலனுக்காக எங்கள் பயணத்தை ஒருபோதும் தடுத்துடாதுன்னு தன்னோட ட்விட்டர் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு.